ராமடி உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்க ராமடிகள் பிரியங்கா. எல்லாருக்கும் happy new year twenty twenty five and இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கும் போதும் அந்த முதல் நாள் வந்து இந்த வருஷம் எவ்வளோ புக்ஸ் நான் படிப்பேன் அப்படிங்கிறத நான் ஒரு டார்கெட்டை இன்னைக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நான் ஒரு டார்கெட் வச்சிருந்தேன். அதை நான் முடிச்சுனா முடிக்கலையா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் அதை தாண்டி போன வருஷம் நான் வந்து ஐம்பது புக்கு டார்கெட் வச்சிருந்தேன். அந்த ஐம்பது புக்கும் எப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வீடியோவா போட்டிருந்தேன். ஆனா அதை போய் நீங்க இப்ப பார்க்கலாம், நான் அந்த லிங்க் கொடுக்குறேன் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளோட ஒரிஜினலா இருந்த ராமடிகள் சேனல் இப்ப இல்லை. என்னோட மெயில் ஐடியை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பாதியில. அப்படி ஹேக் பண்ணதுனால சேனல் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததோட மெயில் ஐடி ஸ்டாப் பண்ணிட்டு, மெயில் ஐடி ஸ்டாப் பண்ணதோட சேனலும் போயிடுச்சு. அதனால என்னோட எந்த வீடியோஸ், ராமடி கேர்ள்னு ஒரிஜினலா இருந்த சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஸ்டார்ட் பண்ணி செவன்டீன்ல இருந்து டான்ஸு, புக்ஸு, மூவிஸ் நிறைய போட்டிருந்தேன். அது எதுவுமே இப்போ இல்லை. சேனல் போயிடுச்சு, சப்ஸ்கிரைபர்ஸ், மானிட்டைசேஷன் அதெல்லாம் தாண்டி ஆக்சுவல் மானிட்டைஸே பண்ணலை. அப்போதான் நம்ம ஏதோ கொஞ்சம் வளர்ந்து வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் போடுறது அந்த மாதிரிலாம் அப்போதான் பண்ணிட்டு இருந்தேன். நிறையா டான்ஸு, நிறைய புக்ஸு, நிறைய அப்படிலாம் பேசி பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்னு பார்த்து ஹேக் பண்ணிட்டாங்க. என்கிட்ட இருந்ததே ரெண்டு எக்ஸல் ஷீட்டும் பத்து பிடிஎஃப் தான். அதை போய் ஏன்டா ஹேக் பண்ணீங்கிற மாதிரி இருந்தது. பட் பரவாயில்ல, ஏதோ யாரோ ஏதோ ட்ரை பண்ண போய் என் மெயில் ஐடி சிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால அது ஹேக் ஆயிடுச்சு. ஸோ சேனல் ஹோகியா. அப்புறம் அப்போ வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். அந்த இடையில நான் கொஞ்சம் நல்ல மோட்டிவேஷனோட டெய்லி ஸ்டோரி அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு அப்படி போனதுனால. ஏன்னா மானிட்டைஸும் பண்ணல, அது it's okay, subscribers okay, but நம்மளோட மெமரிஸ் எல்லாம் அதுல இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப பேடாக ஃபீல் ஆயிடுச்சு. நிறைய டான்ஸ், நிறைய பேர் கூட ஆடி இருப்பேன். ஒவ்வொருத்தர் கூடயும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதுக்கெல்லாம் நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணியிருப்போம். ஒரு காஸ்டியூம்லேருந்து எல்லாமே எப்படிலாம் மெனக்கெட்டு இருப்போம், யார் யாரெல்லாம் நம்ம கூட சப்போர்ட்டிவா அந்த டான்ஸ் எல்லாம் ஆடி கொடுத்தாங்க. அதுக்கான மெமரிஸ் எதுவுமே இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா என்கிட்ட பேக்கப் வீடியோஸ் எதுவுமே இல்லை. நான் யூடியூப்பை மட்டுமே நம்பியிருந்தேன். இன்ஃபேக்ட் யூடியூபே நான் ஒரு பேக்கப்பாலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஏதாவது பர்சனலாக ஒரு வீடியோ ஸ்டோர் பண்ணணும்னா கூட அதில் போய் ப்ரைவேட்டாலாம் போட்டு வச்சிருந்தேன். ஆனால் அதுவே போயிடுச்சுங்கிறது எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அதனால எதுலேயுமே என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு. ஒரு டேட்டா லாஸ் ஆனா இந்த அளவுக்கு நம்மளை அஃபெக்ட் பண்ணுமாங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. ஒரு மெயில் ஐடிக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. பட் that's okay, என்னென்னமோ மிஸ் ஆகுது, ஒரு மெயில் ஐடி தானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு திரும்பவும் அதே பேர்ல ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி அப்படிதான் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். ஓரளவுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போதான் பெரிய வீடியோஸ் இனிமேல் தான் போடுறதா இருக்கேன். பார்க்கலாம், அந்த சேனல் கொடுத்த மாதிரியே இதுக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுப்பீங்க நான் நம்புறேன். இப்போ coming back to the video. இந்த வீடியோல வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நான் வச்சிருந்த புக்கோட டார்கெட் வந்து ஐம்பது புக்ஸ் ஐம்பது புக்ஸ் படிக்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். இந்த இடையில எப்படி ஆனனால கொஞ்சம் அப்செட் ஆகி கொஞ்சம் விட்டுட்டேன். ஐம்பது புக் நான் வச்சிருந்த டார்கெட்ல நான் தேர்ட்டி சிக்ஸ் புக்ஸ் தான் படித்தேன். முப்பத்தாறு புக் தான் என்னால் படிக்க முடிஞ்சுது. அண்ட் என்னால் அந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல.
And that's okay. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தோணுச்சுன்னா, நம்ம ஒன்று சொல்லிட்டோம் பப்ளிக்கா, இப்போ ஒரு ஐம்பது புக் படிக்கிறேன்னு சொல்லிட்டோம், இரநூறு புக்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டோம்னா நம்ம அதை முடிச்சே ஆகணும், இல்லைன்னா எல்லாரும் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நீ என்ன படிக்கிற படிக்கிறேங்கிற உன்னால இது கூட கம்ப்ளீட் பண்ண முடியாதா அப்படின்னு மத்தவங்க நினைப்பாங்கன்னு நானே நினைச்சுக்கிட்டேன். உண்மையா அப்படி எல்லாரும் நினைப்பாங்களாங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனா அப்படி நினைப்பாங்கன்னு நானே நினைச்சுக்கிட்டனால நான் அந்த டைம்லலாம் ரொம்ப பேடா ஃபீல் பண்ணியிருப்பேன். இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி என்னால கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா நான் ரொம்ப பேடா ஃபீல் பண்ணியிருப்பேன். எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, என்னால நான் வந்து அப்போ ஒரு புக் ரீடர்னு சொல்றதுல வந்து என்ன இருக்கு, எனக்கு அது அவமானம், அந்த மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்திருப்பேன். ஆனா இப்போ அந்த மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த மாதிரி யோசிக்கல. It's okay, என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. ஐம்பது புக்குங்கிறது நான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனுக்காக நான் வச்சதுதான். அது என்ன ரூல் பண்ணணும், என்னோட ரெகுலர் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணணும் இருந்துச்சுன்னா அதுல எந்த யூஸும் இல்லைல்ல அப்படிங்கறத இப்ப என்னோட மைண்ட் செட். இது எப்ப எனக்கு உண்மையா ரியலைஸ் ஆச்சுன்னா, நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டூ ஹண்ட்ரட் புக்ஸ் டார்கெட் வச்சிருந்தேன். ஒரு வருஷத்துல இருநூறு புக்கு நான் முடிக்கணுங்கிறது என்னோட டார்கெட்டா இருந்தது. நான் அதை முடிச்சுட்டேன். ஆனா எப்படி முடிச்சேன்னா, நான் வந்து அப்படியே எந்த புக்கெல்லாம் நான் என்னால சீக்கிரம் படிக்க முடியும், சேலஞ்சுக்காக படிக்கிற மாதிரி. நான் எப்பவுமே எனக்காக படிப்பேன், நான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ரீட் பண்றதை தாண்டி ஒரு சேலஞ்சை முடிக்கணும், எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அது ரொம்ப நல்லா ஃபீல் ஆச்சு. ஆனா அப்போ இருந்த மைண்ட் செட்டுக்கு வந்து நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொல்லிட்டோம், எல்லார்கிட்டயும் சொல்லிட்டோம், அப்ப நம்ம முடிச்சாகணும், அது நமக்கு ஒரு இன்சல்ட் ஆயிடும் அப்படிங்கறனால வேகமா ரொம்ப மெனக்கெட்டு டெய்லி படிச்சு, நைட்டு தூங்கும்போது படிச்சு, பிடிஎஃப் படிச்சு, ஃபோன்லேயே படிச்சு, அந்த மாதிரி நிறைய எஃபர்ட் போட்டு இரநூறு புக்கையும் நான் முடிச்சுட்டேன். ஆனா அந்த வருஷம் அது முடிக்கும் போது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. ஏன்னா அப்ப நான் ஒரு புக்கு படிக்கிறேன்னா அந்த புக்கை வந்து நான் என்ஜாய் பண்ணி படிக்கணுங்கிறது, ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அதை என்ஜாய் பண்ணி பண்ணணுங்கிறத நம்மளோட நேச்சர். ஆனா அதை என்னை என்ஜாய் பண்ண விடாம நான் முடிக்கணுங்கிறதுக்காக நான் பண்ண மாதிரி இருந்தது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அண்ட் அடுத்த வருஷம் நான் டூ ஃபிஃப்டி புக்ஸ் வச்சுட்டேன். ஓவர் திமிரில் வந்து டூ ஃபிஃப்டி புக்ஸ் வச்சுட்டேன். அந்த டூ ஃபிஃப்டி புக்ஸ் முடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த வருஷம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த மாதிரிலாம் இருந்தனால எனக்கு டூ ஃபிஃப்டி புக்ஸ் முடிக்க முடியல. அப்ப எனக்கு அதை வெளியவே என்னால சொல்ல முடியல, நான் முடிச்சேன் நான் முடிக்கலையா, அதை பத்தி நான் பேசவே இல்லை. நான் ரொம்ப அவமானம், எல்லாரும் என்ன தப்பா நினைச்சிருவாங்களோ அந்த மாதிரி நானே நினைச்சுக்கிட்டேன். அது எவ்வளவு ஒரு ஸ்டூப்பிடான தாட் அப்படிங்கறதே எனக்கு இப்பதான் தெரியுது. அதுக்கப்புறம் நான் குழந்தை பிறந்தது அந்த டைம்ல வந்து நான் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் புக்ஸ் மட்டும் நான் வச்சிருந்தேன் டார்கெட்டா. ஏன்னா சேலஞ்ச் அதிகமா வச்சுட்டு யாருக்காகவோ நான் வந்து படிச்சு முடிக்கிற மாதிரி, அது ரொம்ப ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ற மாதிரி, என்ஜாய் பண்ணாம பண்ற மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல. டுவெண்ட்டி ஃபைவ் புக்ஸ் வச்சாலும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் புக்ஸையும் நான் என்ஜாய் பண்ணி படிக்கணுங்கிறது தான் என்னோட மைண்ட் செட்டா அப்ப நான் மாத்திக்கிட்டேன். அண்ட் எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த வருஷம் நான் அதனால தான் ஐ மீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நான் அதனால தான் ஃபிஃப்டி புக்ஸ் வச்சேன். அண்ட் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்து அதுவும் முடிக்க முடியாம போயிடுச்சு. இப்போ என் மைண்ட் ஆனா எப்படி இருக்குன்னா, it's okay, ஒரு சுச்சுவேஷன் அப்படி ஐம்பது புக்கு முடிக்கணும்னு உன்னை யாரும் கட்டி வச்சு படிச்சு முடியும் அப்படின்னு சொல்லல. உனக்கு படிக்க பிடிக்கும்னா நீ படி, அவ்வளவுதான். இன்னொருத்தங்களுக்கு சொல்லிட்ட இன்னொருத்தங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுங்கிறதுக்காக நீ ஐம்பது புக்கையும் ரொம்ப அப்படியே மெனக்கெட்டு படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா ரியலைஸ் ஆயிடுச்சு. அதனால தான் தைரியமா இந்த வீடியோ போட வந்தேன். ஐம்பது புக்கில் நான் முப்பத்தாறு புக்கு படிச்சிருக்கேன். அந்த முப்பத்தாறு புக்கையுமே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி படித்தேன். நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக படித்தேன். That's okay. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ரீடிங் சேலஞ்ச் செட் பண்ணிடலாம். ஓகே, ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். செட் கோல் எத்தனை? போன வருஷம் ஃபிஃப்டியில் தேர்ட்டி சிக்ஸ் படித்து முடிச்சோமா? அப்போது இந்த வருஷம் ஒரு ஃபார்ட்டி வைக்கிறேன். ஃபார்ட்டி என்னால் கான்ஃபிடென்ட்டாக முடிக்க முடியும்னு தோணுது. பார்க்கலாம். Forty books set goal, goal set. Okay, zero forty books படிச்சிருக்கோம் இப்போ வரைக்கும். பார்க்கலாம். அவ்வளோதான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ரீடிங் சேலஞ்ச் செட் பண்ணியாச்சு. இதில் என்னென்ன புக்ஸ் படிக்கணும்னு சில புக்ஸ் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். முதல்ல என்கிட்ட இருக்கிற புக்ஸ் எல்லாத்தையும் நான் படிச்சு முடிக்கணுன்ற மாதிரி சில புக்ஸ் சூஸ் பண்ணியிருக்கேன். அதை தாண்டியும் நிறையா புக்ஸ் நான் படிப்பேன். பார்க்கலாம் இந்த வருஷம் எப்படி முடிக்க போறேன்றதை. படிக்க படிக்க நான் வந்து நமக்கு ரிவ்யூவும் போடுவேன். புக் ரிவ்யூனாலே யாருமே பார்க்க மாட்டீங்க, ஆனால் பாருங்க, நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நான் சொன்ன மாதிரி என்னோட பழைய சேனலுக்கு கொடுத்த மாதிரியான சப்போர்ட்டை புது ராமடிகளுக்கும் கொடுப்பீங்கன்னு நம்புறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.